கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி கந்த சஷ்டி இரண்டாம் நாளை முன்னிட்டு சுவாமி புறப்பாடு. கந்த சஷ்டியை முன்னிட்டு பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவல்லி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி உற்சவர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக கந்த சஷ்டி இரண்டாம் நாள் புறப்பாடு நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமி திருவீதி உலாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமியை மனமுருகி வழிபட்டனர். ஆலயத்தில் உட்பிரகாரம் வழியாக சுவாமி திருவீதி உலா காட்சி அளித்த பிறகு மீண்டும் ஆலய மண்டபத்திற்கு வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காட்டிய பிறகு கூடியிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுப்பிரமணிய சுவாமிக்கு நடைபெற்ற கந்த சஷ்டி இரண்டாம் நாள் விழாவை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.